மாறி இருக்கு. ஏன்னா இது ஒரு தீவு அப்படிங்கிறதுனால வெதரை அவ்வளோ சீக்கிரம் கணிக்க முடியாது அப்படின்னே சொல்கிறாங்க. இப்போ செம மழை பெஞ்சிட்டு இருக்கு. பார்க்கறதுக்கு சாயந்தரம் 6 மணி இருக்கு, 6 மணி மாதிரி தெரியுது. ஆனால் மணி இப்போ வந்து 2 மணி தான் ஆகுது. செம மழை பெஞ்சிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், ரோட்லலாம் அப்படியே நம்ம ஊர் மாதிரி தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. நிற்காது, ஓடிடும். ஏன் அப்படின்னா இங்கே வந்து ட்ரைனேஜ் அந்த அளவுக்கு இருக்கும். அழகாக செம மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த மழை இல்லாமல் தான் நம்ம ஊரில் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. எங்கள் அப்பா கூட சொல்லிக்கிட்டு இருந்தார், அந்த சப்ளை அந்த டியூப் 2 பீஸு 3 பீஸு 2 பீஸ் மாறி மாறி வந்துக்கிட்டு இருக்கு. நைட் டைம்லையும் போயிட்டு மோட்ரு பூட்ட வேண்டியதாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மழையே இல்லை சுத்தமாக அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். இப்போ நம்ம ஊரில் நடவு டைம் தான். இப்போ நல்லா மழை பெஞ்சதுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் எல்லாருக்குமே. எப்பயுமே எதிர்மறையாக தான் நிறைய நேரம் மழை பெய்யும். என்னடா இவன் இப்படி சொல்கிறான்னு நினைக்காதீங்க. நிறைய டைம் யோசிச்சு பாருங்கள், நெல் அறுவடை செய்கிற டைமில் தான் மழை வரும். மழை வேணும்னு நினைக்கிறப்ப அவ்வளோ சீக்கிரம் வராது. சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மழை நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. நிறைய பேர் வந்து வந்துக்கிட்டு போயிட்டு தான் இருக்காங்க. மழையினால யாரும் நிற்க கிடையாது. எங்கேயாவது travel பண்ணலான்னு பார்த்தா இந்த மழையில எங்கே போகிறது, எங்கேயும் போக முடியாது. Hi bro, Hari bro message பண்ணியிருக்காரு. இந்த இ சைக்கிள்லாம் இங்கே நிறைய நிற்கிது. அதாவது நம்ம ஆன்லைனில் பணம் கட்டிட்டு இந்த சைக்கிளை ரெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு நம்ம போகலாம், travel பண்ணலாம். ஸோ சேட், செம மழை. சம்மர் ரூமுக்கே போயிடலாம். வாரத்தில் ஒரு நாள் தான் ரெஸ்ட் டைமு. அப்பயும் இப்படி மழை பெஞ்சா நம்ம என்ன தான் பண்ணுறது? இந்த பூவோட பேர் ஃப்ளோரியாவோ என்னமோ நினைக்கிறேன். நல்லா அழகாக இருக்குது. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருக்குறோம். சிங்கப்பூரில் இன்னைக்கு கோல்டு ரேட்டு $97 போகுது. நம்ம ஊர் காசுக்கு ஒரு 6000 ரூபா வரும். அது இல்லாமல் ஜிஎஸ்டி, செய்கூலி, சேதாரம் நிறையா இருக்குது. மழை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், செம மழை. முன்னாடி லைனாக பஸ் நிற்கிது ஒன்றுன்னா.
நமக்கு வருஷம் 365 நாளும் ஒர்க்கு தான். ஏன்னா பிஸ்னஸ் இண்டஸ்ட்ரீஸில் இருக்கிறதுனால சண்டேல நல்லா பிஸ்னஸ் பண்ணணும். ஸோ அதனாலையும் மற்ற ஹாலிடேஸ்லேயும் பிஸ்னஸ் நல்லா போகும். அதனால் லீவ் கிடையாது. வீக்லி ஒன்ஸ் வந்து ஃப்ரீ டைம் இருக்கும். ஸோ அந்த ஃப்ரீ டைமில் வெளியே போய்க்க வேண்டியதான், சுற்றிக்க வேண்டியதான், பார்த்துக்க வேண்டியதான், அவ்வளோதான். ஒவ்வொருத்தவங்க வேலையும் மாறும். சில பேருக்கு ஒயிட் கலர் ஜாப்னு சொல்லக்கூடிய அந்த சனி ஞாயிறு லீவாக இருக்கும். சில பேருக்கு அந்த நாளில் தான் வேலை அதிகமாக இருக்கும். சில பேருக்கு வீக்லி ஒன்ஸ் லீவாக இருக்கும், இல்லை ஞாயிற்றுக்கிழமை லீவாக இருக்கும். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு வேலைக்கு வருவாங்க. எல்லாருக்குமே டைமிங், லீவு, ஹாலிடேஸ் எல்லாமே மாறும். எல்லாம் ஒரே மாதிரி இருக்காதுல்ல. நம்ம நேரம் நம்ம வெளியே போகலான்னு வர்றப்ப இப்படி மழை பெய்யுது, என்ன பண்ணுறது? ஓரமாக நின்று மழையை பார்த்துட்டு போக வேண்டியதான். செம்ம மழை. மழை பெய்யறதுனால என்ன அப்படின்னா, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் சில பேருக்கு வந்து ஓட்டி கிடைக்காது, ஓவர் டைம் கிடைக்காது. அதனால் மாத சம்பளம் நார்மல் டேஸை விட கொஞ்சம் கம்மியாகும். ஆர்ச் கேட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு.
ஏ, அங்கிட்டு போறது வேற வழியே இல்லையா?
ரோடு தான் கிராஸ் பண்ணி போகணும் ப்ரோ.
நனைஞ்சாதா?
ஆமாம், வேறு வழி இல்லை.
இங்க ஏதாவது நல்ல சாப்பாடு கடை இந்த ஏரியால
வளைய வளைய அதுக்கு தான்
கோமல விலாஸ்னு ஒன்று இருக்கும்.
அதான்.
முயற்சி பண்றோம். என்ன நனைஞ்சிருச்சு, அங்கிட்டு தான் போனோம்.
மழைக்கு ரோடு கிராஸ் பண்ணுறது எப்படின்னு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அட்ரஸ் கேட்டாங்க. ஸோ பக்கத்தில் ஒரு ஹோட்டல் நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும், அங்கே போக சொல்லியிருக்கோம் சாப்பிட்லான்ட்டு. சரி போதும், மழை பார்த்தாச்சு, போய் ரெஸ்ட் எடுப்போம். ஓகே, thank you. சிங்கப்பூரை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஊர் மாதிரி தான் இந்த ஊரும், ஒன்றும் பெருசாக இல்லை. அதுவும் லிட்டில் இந்தியாவில் தேக்கால சொல்லும்போது நம்ம ஊரில் இருக்க அதே ஃபீல் தான் இங்கே இருக்கும். ஒன்றும் பெருசாக மாற்றம் இருக்காது. டெக்னாலஜிஸ் மட்டும்தான். மனுஷங்க எல்லாம் நம்ம ஊரில் எப்படி இருக்கும் அதே மாதிரி தான் இங்கே எல்லாமே இருக்கும் தேக்காவை பொறுத்த வரைக்கும்.